வணக்கம், நான் Paranjothi Pandian, தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நாம் இன்னைக்கு என்ன தலைப்பில் இந்த காணொளிகளை பதிவிடப் போகின்றேன் என்றால், பதிவுத்துறை தொடர்ந்து வழிகாட்டி மதிப்புகளை முரண்பாட்டுடனேயே நிர்ணயித்துக் கொண்டிருக்கிறது தமிழ்நாடு முழுவதும். இன்னைக்கு நேற்று அல்ல, இந்த வழிகாட்டி மதிப்பு என்பது நிர்ணயித்தவுடன் அவர்கள் முரண்பாடுகளோடு தான் தமிழகம் முழுவதும் நிர்ணயித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவற்றை பற்றி ஒரு நீண்ட நெடிய அலசல். ஏனென்றால் சாதாரண ஒரு ரியல் எஸ்டேட் ஆலோசகர் பதிவுத்துறை தலைவருக்கு பதிவுத்துறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நீங்கள் கடந்த காலம் முதல் இன்று வரை வழிகாட்டி மதிப்புகளிலே நீங்கள் என்ன விதமான சிக்கல்களை செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியிருக்கிறது என்பதனாலே இந்த காணொளியை பதிவிடுகின்றேன். இந்த காணொளியோட தலைப்பு முரண்பாடுள்ள வழிகாட்டி மதிப்பே லட்சியமாக கொண்டிருக்கும் பதிவுத்துறை. இந்த காணொளியுடைய த தலைப்பு முரண்பாடுள்ள வழிகாட்டி மதிப்புகளையே லட்சியமாக கொண்டுள்ள பதிவுத்துறை என்று பெயரிட்டு இந்த காணொளிகள் ஒரு மூன்று அல்லது நான்கு பத்து பத்து நிமிடங்கள் என்று நான்கு ஐந்து காணொளிகள் கண்டிப்பாக போடுவேன் என்று நினைக்கின்றேன். இந்த தொடர் காணொளிகளை கேட்டு உங்களுடைய ஃபீட்பேக்குகளை, உங்களுடைய ஆலோசனைகளை, உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெளிவுபடுத்துமாறு வேண்டுகின்றேன். இந்த காணொளி ஆவண எழுத்தர்களுக்கு, இந்த காணொளி வழக்கறிஞர்களுக்கு, இந்த காணொளி ரியல் எஸ்டேட் ஆலோசகர்களுக்கு, இந்த காணொளி ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோர்களுக்கு, இந்த காணொளி ரியல் எஸ்டேட் டெவலப்பர்களுக்கு, ப்ரொமோட்டர்களுக்கு, பில்டர்களுக்கு கண்டிப்பாக சிறிய அளவில் உதவி செய்யும் என்ற நோக்கிலே இந்த காணொளியை உங்களுக்கு பதிவிடுகின்றேன். இது மட்டுமல்லாமல் சாமானிய மக்களுக்கும் பதிவுத்துறையில் வழிகாட்டி மதிப்பை பற்றி புரிந்து கொள்வதற்கு பயன்படும் என்று நினைத்து இந்த தொடர் காணொளியை நான் பதிவிடுகின்றேன். வழிகாட்டி மதிப்பு என்பது இன்று வரை மக்களிடம் பதிவுத்துறையில் ஒரு வழிகாட்டி மதிப்புன்னு ஒன்று இருக்குது, கைட்லைன் வேல்யூ என்று இருக்கிறது என்று மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு பிறகு கைட்லைன் வேல்யூ என்ற வார்த்தை எடுக்கப்பட்டு மார்க்கெட் வேல்யூ கைட்லைன் என்றுதான் இன்று வரை சட்ட ரீதியாக இருக்கிறது. முதல்ல நாம் அதில் புரிஞ்சுக்கணும். வழிகாட்டிய மதிப்பு என்று தலைமுறை தலைமுறையாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் தமிழ்நாட்டிலே வழிகாட்டி மதிப்புகளை நிர்ணயிக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் தமிழ்நாட்டிலே வழிகாட்டி மதிப்பினை நிர்ணயிக்கிறார்கள் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அப்போது அன்னையிலிருந்து இதுக்கு பேர் வழிகாட்டி மதிப்பு, வழிகாட்டி மதிப்பு என்று ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை தொடர்ந்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டிற்கு பிறகு வழிகாட்டி மதிப்பு என்ற பதத்தை, வழிகாட்டி மதிப்பு என்ற வார்த்தையை பதிவுத்துறை பயன்படுத்தாமல் மார்க்கெட் வேல்யூ கைட்லைன், அதாவது சந்தை மதிப்பின் வழிகாட்டி, சந்தை மதிப்பின் வழிகாட்டி என்று கிட்டத்தட்ட பத்தாண்டுகளாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் சாதாரண சாமானியர்களுக்கும் சாதாரண நில வணி விநி வணிகம் செய்பவர்களுக்கும் சட்டத்தில் நுண்மான் நுழைப்புலம் இல்லாதவர்களும் இன்று வரை அந்த பதம் வழிகாட்டி மதிப்பு என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது market value guideline, market value guideline என்று இருக்கிறது என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணே, வழிகாட்டி மதிப்புனா என்ன, மார்க்கெட் வேல்யூ வழிகாட்டினா என்ன? வழிகாட்டி மதிப்பு என்றால் சந்தை மதிப்பு ஒன்றுன்னு இருக்கும் மார்க்கெட்டில். ஆனால் மக்கள் சந்தை மதிப்பிலே முத்திரைத்தாள்களை கட்டாததனால், சந்தை மதிப்பிலே ஸ்டாம்ப் டியூட்டியை செலுத்தாததனால் அரசுக்கு இழப்பு ஏற்படுகிறது. பத்து லட்சம் ரூபாய்க்கு கிரையம் பேசிட்டு மூணு லட்சம் ரூபாய்க்கு கிரையம் பண்ணேன்னு சொல்லி மூணு லட்சம் ரூபாய் எழுதி அந்த மூணு லட்சம் ரூபாய்க்கு வந்து முத்திரைத்தாள் ஸ்டாம்ப் டியூட்டியை கட்டுறதுக்கு கட்டுவாங்க. ஒரு அந்நியன் படத்தில் கூட இது வந்து வந்திருந்தது. அரசை ஏமாற்றுகிறாயா அப்படின்ட்டு அந்நியன் படத்தில் விக்ரம் அந்த கதாநாயகியை கொல்வதற்கு போவார். அப்போது வழிகாட்டி மதிப்பு அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சந்தை மதிப்பை விட குறைவாக மக்கள் காட்டுறாங்கன்றதுனால சந்தை மதிப்பு கூட வேண்டாம், அல்லது ஒரு மக்கள் இப்படியும் போகக்கூடாது, மினிமம் ஒரு மினிமம் கேரண்டி, சினிமாலெல்லாம் ஒரு மினிமம் கேரண்டி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, அதுபோல் ஒரு மினிமம் கேரண்டி வேணும், வருமானம் வேணுன்றதுக்காக, பதிவுத்துறைக்கு வருமானம் வேண்டும் என்பதற்காக என்று என்ன செய்கிறாங்கன்னா ஒரு வழிகாட்டி மதிப்பினை நிர்ணயிக்கின்றார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் தமிழ்நாட்டிலே முதன் முதலிலே அறிவிக்கின்றார்கள். அப்பொழுது இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி ஸ்ட்ராட்டஜி வகுப்பது பெரும்பாலும் பதிவுத்துறையாக இருக்கட்டும், வருவாய்த்துறையாக இருக்கட்டும், அது எந்த துறையாக இருக்கட்டும், ஸ்ட்ராட்டஜி வகுப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருக்குது என்பது இந்த நேரம் ஒரு ஒரு இக்கு வச்சு சொல்லிக்கிறேன். அப்போது அறுபத்தி ஒன்பதில் அவர்கள் வழிகாட்டி மதிப்பினை நிர்ணயிக்கிறார்கள். வழிகாட்டி மதிப்பு என்பது தொழிலில் இருப்பவர்களுக்கு தெரியும். அது வந்து பெரும்பாலும் பல இடங்களில் சந்தை மதிப்பை விட குறைவாக இருக்கும். பெரும்பாலும் பல இடங்களில் சந்தை மதிப்பை விட குறைவாக இருக்கும். சில இடங்களில் சந்தை மதிப்பை விட கூடுதலாக கூட இருக்கும். இவையெல்லாம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு முன்பு, இவையெல்லாம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு முன்பு. ஆனால் ஒன்று தெரியுமா மக்களே, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? என்னன்னா, இந்த வழிகாட்டி மதிப்பு நிர்ணயித்தார்கள் அல்லவா, இந்த வழிகாட்டி மதிப்புன்ற பதம் இடை சொன்னார்கள் அல்லவா, இவை பதிவு சட்டத்திலும் வரவில்லை, முத்திரை சட்டத்திலும் வரவில்லை. பதிவு சட்டத்திலும் வரவில்லை, முத்திரை சட்டத்திலும் வரவில்லை. இந்த அடித்தட்டு சாமானிய மக்கள் அல்லது கற்றறிந்த ரியல் எஸ்டேட் அறிஞர்கள் அல்லது வழக்கறிஞர்கள் அல்லது ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோர்கள், ஆலோசகர்கள் அனைவருமே அந்த காலத்திலே இதனை பற்றியெல்லாம் கேள்விகள் கேட்பதில்லை, அப்படியே விட்டுவிட்டார்கள். ஏனென்றால் பதிவுத்துறை அந்த காலத்திலே நில நிர்வாகத்தில் எப்படி ஒரு நில நிர்வாகத்தில் ஃபியூடலிசம் என்று சொல்லுவோம், பண்ணையார், பெரும் நாட்டாமைக்காரர், பெரியண்ணன், அவர் சொல்றதை கேட்கணும் என்பது போல பதிவுத்துறை தங்களால் உருவாக்கப்பட்ட ஆவண எழுத்தர்களை பத்திர எழுத்தர்களாக வைத்திருந்தது. தாங்கள் விருப்பப்பட்டு தொண்ணூறுக்கு முன்பு பதிவுத்துறை அந்த அதிகாரி ரிட்டையர்டான அவன் சொந்தக்காரங்களுக்கு பதிவுத்துறை வந்து ஆவண எழுத்தர் வேலை வாய்ப்புகளை வழங்கியது. ஒரு மாவட்ட பதிவாளர் நினைத்தால் தன்னுடைய அறையிலே ஒரு சிறிய பரீட்சையை வைத்துவிட்டு ஒருத்தனுக்கு நீ ஆவண எழுத்தர் பண்ணிக்க அப்படி லைசன்ஸ் கொடுக்கலாம். ஒரு மாநில பதிவுத்துறை, அதாவது மாநில பதிவுத்துறை அல்லது மண்டல பதிவுத்துறை யாராக இருந்தாலும் அவர்கள் பதிவுத்துறையில் பணியாற்றுபவர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருந்தார்கள். ஆக பதிவுத்துறையிலும் ஃபியூடலிசம் இருந்தது. யார் வேண்டுமானாலும் ஆகலால முடியாது. பதிவுத்துறை ஆவண எழுத்தர்கள் எல்லாம் அந்த காலத்திலே கர்ணங்களாக சாதி இந்துக்களாக இருந்தவர்கள் அப்படியே இந்த தொழிலுக்கு வந்து வந்திருப்பார்கள். ஆக இது ஒரு ஏறக்குறைய சாதிய துறையாக தான் இருந்தது. தொண்ணூறுக்கு பிறகுதான் அது இந்த நிலை மாறியது. சாதாரண இன்றைக்கும் நீங்கள் கிராமங்களில் பதிவுத்துறைக்கு போனீங்கன்னா ஜாதி வாரியாக தான் ஆவண எழுத்தர் இருப்பான். அந்தந்த ஜாதிக்காரன் தான் போய் அந்த ஆவண எழுத்தர்கிட்ட இவன் நம்மாள்னு கொடுப்பான். அது நம்ம நாட்டோட சாபக்கேடுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா ஆவணம் எழுதுறவனை பற்றி போக மாட்டான். இது இப்படி தான் நடக்குது, எல்லா வணிகமும் இப்படி நடக்குது. அதில் இது ஒரு உதாரணம். பதிவுத்துறை ஒரு மிக தெளிவான உதாரணம். அதாவது ஃபியூடலிசம் இருந்த துறை. ஃபியூடலிசம்னா நாட்டாமக்காரன், நாட்டாண்மை தன்மை, அவர் பரம்பரை பரம்பரையாக இருந்தார் அப்படின்னு ஃபியூடலிசம் இருந்த துறை. அப்படி இருந்த காலத்தில் வழிகாட்டி மதிப்புகளை அவர்கள் நிர்ணயித்தார்கள். யாரும் எதிர்க்கலை. ஏன்னா அது சட்டத்தில் இல்லை. எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்னு பதிவுத்துறையில் சொல்லுவோம். பதிவுத்துறை தலைவருக்கு பதிவு சட்டத்தில் பிரிவு அறுபத்தி ஒன்பதில் அவருக்கு வந்து நிர்வாகம் செய்வதற்கு தேவையான உத்தரவுகளை எல்லாம் போடலாம், நிர்வாகம் செய்வதற்கு தேவையான வழிகாட்டுதல்களை எல்லாம் செய்யலாம். அப்படி அவர் செய்யும் பொழுது அவர் சுற்றறிக்கைகளை அவர் போட்டு கொண்டிருப்பார். அவர் சுற்றறிக்கைகளை எடுத்து பத்தாண்டுகளாக போட்ட சுற்றுகள்.